வெற்றிலை என்பது இந்திய பாரம்பரியத்தில் முக்கியமான ஒரு மூலிகை. இது மருத்துவ குணங்கள் நிறைந்தது. ஒன்று. செரிமானத்தை மேம்படுத்தும். வெற்றிலை குடல் இயக்கத்தை தூண்டி உணவு செரிமானத்தை சுலபமாக்குகிறது. உணவுக்கு பிறகு வெற்றிலை மென்றால் வயிற்றுப்போக்கு, வீக்கம் போன்றவற்றை குறைக்கும். இரண்டு. வாய் மற்றும் பற்கள் ஆரோக்கியம். வெற்றிலையின் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மைகள் வாய்நாற்றத்தை நீக்கி பற்களில் உள்ள கிருமிகளை குறைக்க உதவுகிறது. மூன்று. குளிர், இருமல் குறைப்பு. வெற்றிலை சாறு எடுத்து சூடாக செய்து கஞ்சலாக அருந்தினால் குளிர், மூச்சு திணறல், இருமல் போன்றவற்றில் நிவாரணம் கிடைக்கும். நான்கு. காயங்களை ஆற்றி குணப்படுத்தும். வெற்றிலை காயங்களில் வைத்து கட்டினால் வீக்கம், வலி குறைந்து விரைவில் ஆற உதவுகிறது. ஐந்து. தலைவலி மற்றும் உடல் வலி குறைப்பு. வெற்றிலை எண்ணெய் அல்லது வெற்றிலை விழுது தலையில் தடவினால் தலைவலி குறையும். உடல் வலிக்கும் பகுதிகளில் தடவினால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆறு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வெற்றிலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்த உதவுகின்றன. ஏழு. சருமத்திற்கு நன்மை. வெற்றிலை இலைச்சாறு முகப்பரு, எரிச்சல், தோல் அழற்சி போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. எட்டு. இரத்த ஓட்டம் மேம்பாடு. வெற்றிலை உடலின் இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடல் சுறுசுறுப்பை உயர்த்துகிறது. ஒன்பது. மூட்டு வலி நிவாரணம். வெற்றிலை சூடாக வைத்து மூட்டுகளில் கட்டினால் வலி குறைந்து வீக்கம் குறையும். பத்து. ஸ்ட்ரெஸ் குறைக்கும் தன்மை. வெற்றில் இயற்கையான ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். இதன் மணம் நரம்பு தளர்ச்சியை ஏற்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற நமது Nalam Anbudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.